ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Eduquest. இவங்ககிட்ட நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணணும், அந்த அளவுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் சொல்லிக்கும் சொல்லித்தராங்க. அதில் வந்து மூணு கோர்ஸ் இருக்குது: basic, intermediate, advance level marketing. தேவைப்படுறவங்க use பண்ணி பாருங்கள். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க?
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
நம் நாட்டை காக்க இந்திய ராணுவம் பயன்படுத்தும் சில ரகசிய ஆயுதங்களைப் பற்றி இன்று உங்களுக்கு சொல்லப் போறேன். உலகையே அதிரவைக்கும் இந்த 5 சக்திகள் உங்கள் இருதயத்தை பெருமையால் நிரப்பும். கடைசி வரை பாருங்க. காரணம், கடைசில சொல்லப்போற ஆயுதம் எதிரிகளை தூங்க விடாது. 1. பிருத்வி 2 குண்டு ஏவுகணை. மண்ணை பிளக்கும் மாயசக்தி. பிருத்வி 2 ஏவுகணை என்பது இந்தியா சுயமாக உருவாக்கிய பன்முக திறனை கொண்ட பல்லாவணி ஏவுகணை. எவ்வளவு தூரம்? 350 கிலோமீட்டர் வரையிலும் இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. என்னவென்று தெரியுமா? இதை விமானத்திலிருந்தும் தரையிலிருந்தும் ஏவலாம். விரைவில் தாக்கும் சக்தி. ஒற்றை பொத்தானை அழுத்தினால் சில நிமிடங்களிலேயே எதிரியின் படைத்தளங்கள், விமான நிலையங்கள் அனைத்தும் சாம்பலாகும். அறிந்து கொள்ளுங்கள். இதை பற்றி வெளிநாடுகளே திகைத்து பார்க்கும் அளவுக்கு இந்தியா கையாளும் சூழ்நிலைகள் ரகசியமாகவே வைக்கப்பட்டுள்ளன. 2. INS Arihant. கடலுக்கு அடியில் இருக்கும் கலங்காத சக்தி. INS Arihant என்பது இந்தியாவின் முதலாவது நியூக்ளியர் சக்தியுடன் இயங்கும் சப்மரீன். ஏன் இது ரகசியம்? இது கடலுக்கு அடியில் இருந்து கூட நியூக்ளியர் ஏவுகணைகளை ஏவ முடியும். அதிகம் தெரியாத உண்மை. இதன் இயக்கத்தின் போது வெளிப்படையாக எந்த சத்தமும் இருக்காது. கோஸ்ட் சப்மரீன் என்றே அழைக்கப்படுகிறது. சந்தர்ப்பம் வந்தால் ஒரு போர் தொழிலிருந்து எதிரியை முழுமையாக அழிக்க இது ஒரே போதும்.
3. நெடுஞ்சாலை வழியிலே பாயும் பிராமோஸ். உலகின் மிக வேகமான ஏவுகணை. இந்தி ஆலா ரஷ்ய கூட்டாண்மையால் உருவான பிராமோஸ் என்பது மிசைல் டெக்னாலஜி துறையில் உலக அளவில் பேச்சுபான விஷயமாகும். முன்னேற்றம் 28 மாச் வேகத்தில் பாயும் இந்த ஏவுகணை 3 மடங்கு சபர்சானிக் வேகத்தை விட அதிகமாக பாயும். விரைவில் தாக்கும் சக்தி 300 முதல் 500 கிமீஸ் வரை இலக்குகளை சில நிமிடங்களில் அடையும். சிறப்பம்சம், இது லாரி, விமானம், கப்பல் என எங்கிருந்தும் ஏவ முடியும். இதுதான் அதிர்ச்சி தரும் விஷயம். உலகின் அதிர்ச்சி. இதை விரைவில் ஹைப்பர்சோனிக் மாடலுக்கு மேம்படுத்த இந்தியா இருக்கிறது.
4. நெடுங்கால நிகரற்ற சைபர் ராணுவம். கணினி வழியே போர் வெற்றிகரமாக்கும் கலை. இந்திய ராணுவம் பாரம்பரிய ஆயுதங்களை மட்டுமல்ல, மிகவும் அபாயகரமான சைபர் ஆயுதங்களையும் கையாள்கிறது. என்ன இது? எதிரியின் இராணுவ கணினிகளை ஹேக் செய்வது, செயற்கைக்கோள்களை முடக்குவது, தவறான தகவல்களை பரப்புவது என அனைத்தும் இந்த பிரிவின் பணி. அறியப்படாத நிஜம்: 2019 புல்வாமா தாக்கத்திற்கு பிறகு பல பாகிஸ்தானிய தளங்கள் முடக்கப்பட்டன. இதன் பின்னணி இந்திய சைபர் இராணுவம்தான். மறைமுக தாக்குதல். இந்த தாக்குதல் வெளியில் தெரியாது, ஆனால் எதிரியின் தகவல் சக்தி முழுவதும் முடங்கும். 2. சூப்பர் ரகசியமான சக்தி திட்டம். நேரில் போரில் களமிறங்கும் ரோபோக்கள். இந்த திட்டம் டிஆர்டிஓ மற்றும் இராணுவம் இணைந்து செயல்படுத்தும் ஃபியூச்சர் காம்பாட் சிஸ்டம் திட்டமாகும்.
என்னவென்று தெரியுமா? மனிதர்களுக்கு பதிலாக ரோபோ போராளிகளை உருவாக்கும் திட்டம்.
இன்றைய நிலை: இந்தியா தற்போது செயற்கை நுண்ணறிவு ஏஐ கொண்டு தானாக செயல்படும் ரோபோக்கள், ட்ரோன்கள், போராட்ட வாகனங்களை உருவாக்கி வருகிறது. எதிர்காலம்: போர்க்களத்தில் மனித இழப்பை குறைத்து மிகச்சரியாக இலக்குகளை தாக்கும் நவீன சூப்பர் இராணுவத்தை உருவாக்கும் முனைப்பில் இந்தியா. இந்த 5 ரகசிய சக்திகளும் இந்திய இராணுவத்தின் திறமையின் சான்றுகள். எதிரியின் மீது தோற்றத்தை உருவாக்கும் நவீன ஆயுதங்கள் மட்டுமல்ல, நம் நாட்டின் அறிவு மற்றும் தன்னம்பிக்கையின் அடையாளங்கள். நம்முடைய வீரர்கள் மட்டுமில்ல, அவர்களுக்கு பின்னால் இருக்கும் இந்த சக்திகளும் இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்கின்றன. இந்தியாவின் வீரர்களுக்கும் இராணுவ விஞ்ஞானிகளுக்கும் ஒரு வணக்கம். கமெண்ட்ல ஜெய் ஹிந்த்னு போட மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணி உங்க பகிர்வை சொல்லுங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பெருமை பண்ற மாதிரி.